வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அதிமுக அமைச்சர் பேசுபொருளாகி இருக்கும் செங்கோட்டையனின் பேட்டி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். மிகப்பெரிய திராவிட கட்சியாக அறியப்பட்டு வந்த அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் ஒற்றுமையாகவும் அதிகளவில் மக்கள் நம்பிக்கையையும் பெற்றிருந்ததுன்னே சொல்லலாம். ஆனால் தற்போது அதன் வலிமை குன்றியுள்ளதாக அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கப்பட்டார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் தான் அதிமுக அணி அணியாக பிரிய ஆரம்பித்ததுன்னே சொல்லலாம். முதல்ல ஜெயலலிதாவின் நீண்ட நாள் தோழியான சசிகலாவையும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக இருந்த டிடிவி தினகரன் அவர்களையும் இபிஎஸ் கட்சியை விட்டு நீக்கினார். பிறகு ஓபிஎஸ்ஸையும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்னே சொல்லலாம். இதற்கு பிறகுதான் கட்சியில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்ததுன்னே சொல்லலாம். இதில் புதிய திருப்பமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் அதற்காக இபிஎஸ்க்கு பத்து நாள் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அதற்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் என்னை போன்ற மனநிலையில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் என்றும் கூறியிருந்தார்னே சொல்லலாம். கட்சியின் உள் விவகாரங்களை பொதுவெளியில் பேசியதால் செங்கோட்டையனின் பதவி பறிக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். இதனால செங்கோட்டையன் டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேசினார். இதற்கு பிறகு இரு தினங்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை சந்தித்ததாக தகவல் பரவியது. இதனை மறுத்த அவர் சென்னையிலுள்ள மருத்துவமனையில் என் மனைவி சிகிச்சை பெற்று வருவதால் அவரை காண சென்றேன் என கூறியிருந்தார். அப்போது முதல் இப்போது வரை அவர் அதிமுகவின் மேல் அதிருப்தியில் இருந்து வருகிறார்னே சொல்லலாம். மேலும் அதிமுக சார்பில் நடைபெறும் எந்த விழாவிலும் பங்கேற்காமல் இருந்தார். இந்த காரணத்தினால செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் அமைச்சர் ஜெயக்குமாராக இருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளதுன்னே சொல்லலாம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.